வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் தனுசு ராசி. தனுசு ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதையும் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து அறியும் திறமை கொண்ட குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களை, மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் மற்றவர்களை வழி நடத்துவதிலும் வல்லவராக விளங்கக்கூடிய உங்களுக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி ஜென்ம ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும் இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பாகும். இதுநாள் வரை இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து வாழ்வில் ஒரு நல்ல நிலையினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக தனுசு ராசி அன்பர்கள் செயல்படுவீர்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைவது மட்டுமல்லாமல் மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். பணவரவுகள் நன்றாக இருக்கும். உங்களது கடன் பிரச்சனைகள் எல்லாம் பகவானை போல பனி போல விலகி முழுமையாக விலகும். நீங்கள் வாங்கிய கடன்களை வரும் நாட்களில் பைசல் செய்ய முடியும். நீண்ட நாளைய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தற்பொழுது நடைமுறைப்படுத்த முடியும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மனைவி பிள்ளைகள் விரும்பியதை வாங்கித் தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல லாபம் தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கடந்த காலங்களில் நீங்கப்பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் தற்பொழுது ஒரு விடிவு காலம் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கான ஊதியத்தை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் உண்டாகும். பங்காளி வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி ஒரு சமூக சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் அனுகூலமான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். ஆண்டுகோள் என வர்ணிக்கக்கூடிய குரு இந்த ஆண்டில் முதல் நான்கு மாத காலங்கள் பஞ்சம ஸ்தானமான ஐந்தில் தனது நட்பு வீடான செவ்வாயின் வீடான மேச ராசியில் இருப்பதால் ஆண்டின் தொடக்கத்திலே குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு, மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகம், கடந்த கால இடையூறுகள் எல்லாம் விலகி நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள், தாராளமாக தனவரவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஏங்கியவர்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கத்திலே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைக்கும். வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சாரி இருபத்தி நான்குக்கு பிறகு குரு பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் ரீதியாக ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்றாலும் சனி சாதகமாக சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு நாலில் ராகு, பத்தில் கேது இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள், வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதை அனுபவிக்க சிறு சிறு இடையூறுகள், தாய்வழியில் தேவையற்ற கவலை, வண்டி வாகனங்கள் மூலமாக வீண் செலவுகள் ஏற்படலாம்.
கேது பத்தில் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகும். உங்களிடம் பகை பாராட்டியவர்கள் கூட தற்பொழுது ஒரு நல்ல பண்பை புரிந்து கொண்டு நட்புடன் பழகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பொதுவாக நீங்கள் சற்று சிந்தித்து செயல்பட்டால் மிக சிறப்பான பலன்களை வரும் நாட்களில் அடைய முடியும். இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மூணில் சனி, ஐந்தில் குரு சஞ்சரிப்பதால் பணவரவுகள் தாராளமாக இருந்தும் சகல சௌபாக்கியங்களையும் பெறுவீர்கள். மகிழ்ச்சி தரும் சுபகாரியங்கள் கைகூடும். ஜென்ம ராசியில் செவ்வாய் ஒன்னில் ரெண்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் முன்கோபத்தை குறைத்து கொண்டு நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் பெரிய கெடுதல்கள் ஏற்படாது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த லாபம் தரும். உத்தியோகத்தில் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். துர்க்கை அம்மனையும் முருகரையும் வழிபாடு செய்வது உத்தமம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை ஜென்ம ராசிக்கு மூன்றில் சனி, ஐந்தில் குரு, மாத பிற்பாதியில் மூன்றில் சூரியன் சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். பொருளாதார நிலையானது மிக சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று சாதகமாக இருந்தாலும் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். செவ்வாய் ஒன்று ரெண்டில் சஞ்சரிப்பதால் பேச்சில் பொறுமையோடு இருப்பது நல்லது. தொழில் ரீதியாக எடுக்கும் முயற்சிகள் நீங்கள் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அரசு மூலம் எதிர்பார்த்த உத்தரவுகளை பெற முடியும். வெளியூர் மூலம் ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் தடையின்றி கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் நரசிம்மரையும் முருகரையும் இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலகட்டத்தில் வழிபட்டால் மிகவும் உங்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த காலமாக இது இருக்கும். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஐந்தில் குரு, மூன்றில் சனி, மாத முற்பாதியில் மூன்றில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சியில் வெற்றி, பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய பலம் உண்டாகும். கடந்த கால பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பணவரவுகள் இருந்த தடைகள் விலகும். சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த நெருக்கடிகள் குறையும். தொழிலில் வேலையாட்களை அனுசரித்து நடந்து கொள்வதில் இருந்த நெருக்கடிகள் குறையும். தொழிலில் வேலையாட்களை அனுசரித்து நீங்கள் நடந்து கொண்டால் போட்ட முதலை எடுக்க முடியும். வேலை பார்ப்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் லட்சுமி தெய்வத்தை வழிபட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மூன்றில் செவ்வாய் சனி, ஐந்தில் குரு புதன் சஞ்சரிப்பதால் மறக்கக்கூடிய இனிய நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தாராளமாக தன வரவுகளால் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். பல பெரிய மனிதர்கள் தொடர்பு மூலம் மகிழ்ச்சியை உண்டாக்கும். கொடுத்த கடன்கள் தடையின்றி வசூலாகும். பெண்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் போட்ட முதலீட்டை விட இருமடங்கு லாபம் கிட்டும். கூட்டாளிகளின் ஒற்றுமையான செயல்பாடுகளால் தொழிலில் விரிவுபடுத்த முடியும். உத்தியோகத்தில் உங்களது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிவனையும் அம்மனையும் வழிபடுவது நல்லது. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மூன்றில் சனி, நான்கு ஐந்தில் புதன், மாத பிற்பாதியில் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவுகள் சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தில் சுபீட்சமான நிலை இருக்கும்.
அசையும் அசையா சொத்துக்கள் சேரும். செவ்வாய் நாளில் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். வெளியூர் தொடர்புகள் மூலம் தொழில் வளர்ச்சிக்காக செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். அம்மனையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபடுவது நல்லது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மூன்றில் சனி, மாத முற்பாதியில் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளும் பலன் உண்டாகும். பணவரவுகள் ஓரளவு சாதகமாக இருக்கும். செவ்வாய் ராகு நாளில் சஞ்சரிப்பதாலும் ஆறில் குரு சஞ்சரிப்பதாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானத்தோடு இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. நீங்கள் தொழில் விஷயத்தில் மிகவும் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருப்பது மிகவும் நல்லது. அது உங்களுக்கு மாத பிற்பாதியில் கண்டிப்பாக ஒரு நல்லேற்ற முன்னேற்றமான நிலை உண்டாகும். வேலை பார்ப்பவருக்கு தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. அசையா சொத்து வழிகளில் வீண் செலவுகள் ஏற்படும். பயணங்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. துர்க்கை அம்மனையும் விநாயகரின் வழிபாடு உத்தமம். ஜூலை ரெண்டாயிரத்து இருபத்தி நாலை பொறுத்தவரை ஜென்ம ராசிக்கு ஆறில் குரு, ஏழு எட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிலும் நிதானத்தோடு இருப்பது, நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது உத்தமம். வரும் பன்னெண்டாம் தேதி மற்றும் செவ்வாய் ஆறில் சஞ்சரிக்க இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவதும் பிற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதும் மிகவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவியால் நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். விநாயகர் வழிபாடு செய்யலாம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை ஜென்ம ராசிக்கு ஆறில் செவ்வாய், ஒன்பதில் புதன் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எந்தவித நெருக்கடியும் சமாளித்து வளமான பலன்களை பெற யோகம் உண்டு. மாத முற்பாதியில் சூரியன் எட்டில் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது உத்தமம். பொருளாதார மேம்பாடுகளால் தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நடப்பது நல்லது. உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளில் கவனமாக இருப்பது நல்லது. சிவன் வழிபாடும் அம்மன் வழிபாடும் செய்வது மிகவும் யோகம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஒம்பது பத்தில் சூரியன், பத்து பதினொன்னில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களின் உதவியால் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். பணவரவுகளில் ஏற்ற இறக்க நிலவை இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குரு ஆறில் சஞ்சரிப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனத்தோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபார செய்பவர்களில் போட்டி பொறாமைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஆகையால் நீங்கள் உஷாராக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் பணியில் நீங்கள் நிம்மதியான நிலை இருக்கும். வெளிநபரிடம் முக்கியமான விஷயங்களை பேசாமல் இருப்பது நல்லது. தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்னில் சூரியன் புதன் சஞ்சரிப்பதால் நீங்கள் பணவரவுகள் சாதகமாக இருக்கக்கூடிய நேரமாகும். கொடுக்கும் வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய பலம் உண்டாகும். செவ்வாய் ஏழு எட்டில் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிகளுக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது, பயணங்களில் கவனமுடன் இருப்பது நல்லது.
தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு பொருட்தேக்கங்கள் ஏற்படாமல் லாபங்களை உண்டாக்க முடியும். உத்தியோகத்தில் சக நண்பர்களை அனுசரித்து சென்றால் நற்பெயரை நீங்கள் எடுக்க முடியும். விநாயகரையும் முருகரையும் நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். குரு பகவான் வக்கரகதியில் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஞ்சரிப்பதால் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் முற்பாதியில் பதினொன்னில் சூரியன் சஞ்சரித்தாலும் பொருளாதார ரீதியாக அனுகூலங்கள் பெற்று கடந்த கால கடன்களை பைசல் செய்ய முடியும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளலாம். உங்களுக்குள் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள், வம்பு வழக்குகள் குறையும். சேமிப்புகளும் பெருகும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த நவம்பர் மாத காலத்தில் உண்டாகும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நவம்பர் மாத காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு லாபங்கள் தேடி வரும். வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல எதிர்பார்ப்புகள் நிரவி மனமகிழ்ச்சி ஏற்படும். விநாயகரையும் விஷ்ணுவையும் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இந்த டிசம்பர் மாத காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றில் சனி குரு வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் உங்கள் செயலுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். பொருளாதார மேம்பாடுகளால் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். கொடுக்கும் வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொண்டால் எதிர்பாராத அனுகூலங்களை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுக்குள்ள வம்பு வழக்குகளின் தீர்ப்பு கண்டிப்பாக உங்களுக்குள்ள தீர்ப்பு சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல முடிவு எடுப்பீர்கள். அங்கே மேனேஜரிடம் நல்ல பெயர் எடுப்பீர்கள். துர்க்கை வழிபாடு, முருகன் வழிபாடு மேற்கொள்வது இந்த டிசம்பர் மாத காலகட்டத்தில் நல்லது. உங்களுக்குள்ள அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு மூன்று. அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு மஞ்சள். அதிர்ஷ்ட கிழமை வியாழன். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.